வாழ்த்துரை வழங்க வருமாறு மதிப்பிற்குரிய அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் என்ஜினியர் என்விரான்மெண்ட் ஐயா திரு வேல்முருகன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எப்போ போட்டு போட்டு எல்லாருக்குமே Good evening to one good evening to one and all. இந்த அருமையான மாலை பொழுதில் ஒரு காலத்தில் என்னுடைய துறையாக இருந்த போக்குவரத்து துறைக்கு என்னுடைய நண்பர்களின் நினைவுகளையும் பழைய நினைவுகளையும் அசை போட்டு என்னுடைய கருத்துக்களை ஒரு சில நிமிடங்கள் பகிர உங்களோடு விழைகிறேன். முதலில் நமது போக்குவரத்து துறையின் தலைவர், எங்களது மூத்த சகோதரர், தமிழர் சங்கத்தின் புரவலர், இன்னும் பல விஷயங்களுக்கு சொந்தக்காரர், அவரை வாழ்த்தியும், துறை தலைவர் என்பதற்காக இந்த மரியாதை அல்ல, ஒரு மூத்த பண்பான ஒரு மனிதர், ஒரு மனித அதிகாரி என்ற முறையில் இதை செய்கிறார். நண்பர் குணசேகரனை பற்றி சொல்வதற்கு வார்த்தை இல்லை. நாங்கள் இருவரும் ஒரே ஊரில் பிறந்தவர்கள். அவர் என்னை விட ஒரு ஆறு ஏழு வயது மூத்தவர். அவருடைய மொத்த ராமகிருஷ்ணன் பெற்றெடுத்த பல முத்துக்களில் அவரும் ஒன்று. அவருடைய வயது, அவருடைய அனுபவம் இருபத்தி ஏழு வருடமாக இருக்கிறது. என்னுடைய அனுபவம் முப்பத்தி ஏழாவது வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு வருடம் மூன்று மாதங்கள் நிச்சயம் இருக்கின்றன. அதற்கப்புறம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் பொறுமையாக யோசிங்க. குணசேகரனை வாழ்த்துறேன். நண்பர் ராஜாராம், முரளியும் சரவணனும் எனக்கு அவ்வளவு அறிமுகம் இல்லைனாலும் இந்த மேடையில் உங்கள் சார்பாக அவர்களையும் மனதாராக வாழ்த்துகிறேன். சரவணன் ரொம்ப கண் கலம்புன மாதிரியே இருக்கார். வாழ்க்கையில் அவசியம் இல்லைங்க. சென்னை துறைமுகத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. சென்னை துறைமுகத்துக்கு நம்ம வருவதற்கு முன்பு ஒரு வாழ்க்கை இருந்தது. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புது புது அர்த்தங்களை கற்பிக்கும். Age is only a mere number. நண்பர் ராஜாராம் அவர்களை Once again, good evening to one and all. Respected and beloved our traffic manager, Kirupananda Sami sir, and the dignitaries and the people who are going on superannuation, respected Rajaram, Gunashekar, Murali and uh, Saravanan. I wish all of them. ஒரு சில வார்த்தைகள் மட்டும். குழலினிது யாழினிது என்பர் குணசேகரனின் மழலை சொல் கேளாதவர். வரும்போதே பதத்தோடு தான் வருவார். என்ன வேற எஸ்டேட் செல்ல பயமுறுத்துவார். சார் இந்த பேப்பர் உடனே கொடுத்துடணும், விஜயலட்சுமி மேடம் சொல்லிட்டாங்க, என்னங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்பேன் நான். உடனே இன்றைக்கே போகணுன்னு மேடம் சொல்லிட்டாங்க அம்மாங்க. அவங்க அங்கேருந்தே எனக்கு இப்போ பத்து நிமிஷத்தில் நீங்கள் போயிட்டு வந்து கொடுக்கணும்பாங்க. நானும் சிதம்பரம்னாவே கொஞ்சம் பயந்த சுபாவமாக தான் இருப்பாங்க அவர் மாதிரி. நானும் அதே சுபாவத்தில் இருக்கிறதுனால பயந்து பயந்து ஒரு ஆறு வருஷம் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் சந்தோஷமாக இருந்தோம், ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். ஆனால் அவங்க விஜயலட்சுமி மேடத்துக்கு தான் நான் கொஞ்சம் பயப்படுவேன், டிஎம்க்கெலாம் பயப்படுறதில்ல. ஒரு வெங்கடேஸ்வரர் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் விஜயலட்சுமி மேடம் நம்மளை போட்டு மிரட்டுற மிரட்டில் தான் அங்கேருந்து ஒடியாந்துருமாமோன்னு தோணும். அது பரவாயில்ல, அது அவங்க ஒரு அக்கா மாரி ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள். அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். அவங்கள்ட்ட நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டோம். இங்கிலீஷ் டிராஃப்டிங்லாம் அவங்க கிட்ட நிற்க முடியாது. அதெல்லாம் நல்ல விஷயங்கள். குணசேகரனும் நானும் ஒரே ஊராக இருந்தாலும் எப்போ ஊருக்கு போனாலும் எனக்கு வந்து சொல்லுவார், சிதம்பரத்தில் இப்படி நடக்குது, உங்கள் ரிலேட்டிவை பார்த்தேன், இப்போ சிதம்பரம் எப்படி இருக்குன்னு. ஒரே சிதம்பரத்து மேலே தீராத மோகம் உடையவர். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், எங்கே இருக்கணும், எந்த ஊர் சோறு போடுதோ அதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். பழசை நினைக்கிற பழக்கம் கிடையாது. சொந்த ஊருக்கு நான் குலதெய்வம் கோயில் கும்பிட போகிறத தவிர இது வரைக்கும் இந்த முப்பத்தி அஞ்சு வருஷத்தில் முப்பது தரையும் குலதெய்வத்துக்கு தான் போயிருக்கேன். வேறு அதுவும் ஒரு ஒரு நாள் இருந்தால் ரெண்டாவது நாள் எனக்கு மெட்ராஸ் சொல்லணும்னா தூக்கம் வராது. ஏன்னா ரிட்டையர்ட் ஆக சோறு போடுற ஊர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நம்மளை நம்ம பிறந்த ஊர் வாழ வைக்காத காரணத்தினால்தான் நம்ம சென்னையை நோக்கி வந்தோம். நம்ம சென்னை நமக்கு படிப்பை கொடுத்து, பண்பை கொடுத்து, அறிவை கொடுத்து, வேலையும் கொடுத்து, குடும்பத்தையும் கொடுத்து நம்மளை வாழ வச்சு சோறு போகிற இந்த சென்னை துறைமுகத்துக்கு ஒப்பிட்ட வரை உள்ளளவும் நினைப்பாங்க. ஆனால் உயிருள்ள வரைக்கும் நம்ம நினைக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை துறைமுகத்திலேருந்து பிரியிறவங்கிற வருத்தம் இருக்கிறதுல நியாயம் இருக்குது. ஆனால் நம்ம வ வயது மூப்பின் காரணமாக நம்ம விடைபெறுகிறோம், இல்லை சூப்பர் ஆனிவர்சரியில் போகிறோம்னு நினச்சா அது ரொம்ப ஒரு நியாயமான செயலாக எனக்கு தோணலை. சரவணனுக்கு தான் நான் குறிப்பாக சொல்கிறேன். அதாவதுங்க, வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும். கொரோனா காலத்தில் முகுல் வாஸ்னிக் நாலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர், அடக்கம் அடக்கம் பண்ண கூட இல்லை.
நம்ம வசந்த் அண்ட் கோ அன்றைய நிலைமையில் மூவாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர், திடீர்னு இறந்தார். ஸோ வாழ்க்கையில் பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் கால் தூசுக்கு சமங்க. அதெல்லாம் எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும். மனிதாபிமானம், நல்ல குணங்கள், helping tendency, workaholic nature, patience, perseverance, இந்த மாதிரி ஒரு கைண்ட்னஸ். நான் ராஜாராமா அங்கிள் தான் கூப்பிடுவேன், ஏன்னா அவர் ஒரு பதினெட்டு வயசு என்னோட மூத்தவர். அதனால அந்த அன்புக்கு முன்னாடி ராஜாராம் ஒரு தடவை அவருடைய I I think we are to living to travelling together. I had my bypass operation during May two thousand eighteen. Recently he had. ஒரு நாள் கண் கலங்கி என் கையை பிடிச்சிட்டு சொன்னார், என் ஒய்ஃப் தாங்க எனக்கு கடவுள் அப்படின்னு. அவங்க மனைவி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் தாராளமாக நீங்கள் நம்பலாம். கண் கலங்கி சொன்னார், நான் இந்த திரும்பி வந்திருக்கேன்னா அதுக்கு என்னுடைய மனைவி தாங்க காரணம். அதுக்கு அதை நம்ம இங்கே பெருமையோடு சொல்லணும். ஒரு தாய் மாதிரி இருந்து என்னை கவனிச்சுக்கிட்டாங்கங்க. நான் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த ஜென்மத்தில் நான் நன்றி கடனை அவருக்கு செலுத்த முடியாதுன்னு. அது வாஸ்தவமான உண்மை, நிதர்சனமான உண்மை. ராஜாராமுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி அவர். அவர் பொண்ணை பார்த்த நான் இன்றைக்கி தான் முதல் தர பார்க்குறேன். கிட்டத்தட்ட ராஜாராமுக்கு கொஞ்சம் முடி வளர்ந்தா அதே மாதிரி தான் இருப்பார். அருமையான because மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்னா. இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே பேருவகையும் பேரானந்தமும் மட்டற்ற மகிழ்ச்சியும் ஏற்படுவது வாடிக்கை. வாழ்க்கையில் அதுதாங்க. பிள்ளைகள், நல்ல பேர், முதல்ல உங்களுடைய உடல்நிலை தாங்க சொத்து. பணம் வச்சிருக்கிறது ஒரு உங்கள் எதுக்குமே ஒன்று நிச்சயமற்றது. உங்களுடைய உடல்நிலையை நான் உங்கள் நால்வரையும் மீண்டும் வணங்கி வாழ்த்தி கேட்டுக்கொள்வது, எப்பவுமே யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருங்க. வாழ்க்கையில் retirement is inevitable, which is imperative, it is mandatory, you cannot avoid that. But beyond that there is a life ahead waiting for you. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ரிட்டையர்டாக போ சென்னை துறைமுகத்தோடு உங்கள் வாழ்க்கை முடிவதில்லை. உங்க நீங்கள் விருப்பப்படும் பட்சத்தில், உங்களுக்கு திறமையும் உடல் ஆரோக்கியமும் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் துவங்குது. அதில் நீங்கள் சிக்ஸர் கூட அடிக்கலாம், இதில் ஃபோர் தான் அடிச்சிருப்பீங்க. அதனால ரிட்டையர்ட் ஆகிறத பற்றி முதல்ல மைண்டை தயார்படுத்திக்கிங்க. எல்லாரும் which is inevitable, எல்லாரும் நாளைக்கு ரிட்டையர்ட் தான் ஆக போகிறோம். ரிட்டையர்ட் ஆகிறதுனால உங்கள்கிட்ட இருந்து போகிறது அந்த வெறும் சாதாரண டிசிக்னேஷன் மட்டும்தான். இப்போ certain people, certain officers are being recognised only because of the designations. அந்த டிசிக்னேஷன் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பைசாவுக்கு போட மாட்டார். Some people, some officers and many officers, many employees, they are they are being admired. Their designations are being admired because of the uh, batch was selected by the Ramakrishnan.
தயிர் சாதம் சாப்பிட்டு இந்த சென்னை துறைமுகத்திலிருந்து கார் இல்லாமல் போகும்போது நடந்து போன மகா மனிதர் அவர். அதனால் அவருடைய தேர்வு நிச்சயமாக தவறான தேர்வாக இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி அந்த லிஸ்ட்டு பல தரம் மாற்றப்பட்டது. ஆனாலும் கூட அவர் உறுதியாக இருந்து உங்களை எல்லாம் தொண்ணூற்றேழு இங்கே வர வச்சதுக்கு நன்றி சொல்லினா இந்த ஜென்மம் பத்தாது. ஆனால் அதை அதையெல்லாம் நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. ஏன்னா இந்த நைன்டி செவன் பேட்சு மிக ஒரு உன்னதமான எக்ஸம்ஷன் கேஸ் பேட்ச், ஒரு நிமிஷம்தான். அதனால் அதுக்காக இருக்கட்டும். ஸோ ரிட்டையர்ட் ஆகிறத பற்றி தயவு செஞ்சு வருத்தப்பட வேணாம். கடவுள் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளோட, நீண்ட நிம்மதியோட, குடும்பத்தோட, பேரனோட, பேத்தியோட, நிறைய சந்தோஷத்தோட I request all of these four peoples, four of employees and my dear brothers, they have the peaceful prosperity, hale and healthy, long retirement, peaceful life. I pray Lord Almighty to give them all success. Thank you. Thank you.
Thank you very much sir. கவிதைக்கு தான் பொய் அழகுன்னு நினைச்சோம், பேச்சு கூட பொய் அழகு போல. நன்றி சார்.